நிலைக்கு தள்ளப்பட்டாங்க, அப்பவும் உறுதியா இருந்தாங்க. சொத்துக்கள் பறிக்கப்பட்டுச்சு, உறுதியா இருந்தாங்க. எல்லாத்தையும் சமூக பகிஷ்காரம் பண்ணி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க, அப்பவும் உறுதியா இருந்தாங்க. ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்பட்டாங்க, உறுதியா இருந்தாங்க. அங்க போய் அகதியா கிடந்தாங்க, உறுதியா இருந்தாங்க. அங்க போய் பள்ளிவாச திண்ணையில படுத்து கிடந்தாங்க, வீடு வாச கிடையாது, உறுதியா இருந்தாங்க. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் ரேஷன் பொருள் மாதிரி வாங்கி சாப்பிட்டாங்க, அதெல்லாம் வாழ்க்கை ஓடுனுச்சு, உறுதியா இருந்தாங்க. ஒரு துணிக்கு மறு துணி இல்ல, மாற்று துணி இல்ல, உறுதியா இருந்தாங்க. எல்லாத்துக்குமே என்ன நடந்தாலும் சரி, இவர் சொன்னா கரெக்டா இருக்கும், இது உண்மைதான், இதுல எந்த டவுட்டும் கிடையாது, அல்லாஹ்வுடைய வேதம், இது கொள்கை, கரெக்டான கொள்கை. அங்க வெற்றி அடைவதற்காக இங்க எவ்வளவு நம்ம தாங்கிக் கொள்வோம்னு நம்புனாங்க பாருங்க. அது விளங்கி சிந்தித்து நம்புனதுனால அது அப்படியே உள்ளுக்குள்ள போய் ஆழமா ஊடுருவி பதிஞ்சதுனால ஒவ்வொரு கட்டளையும் அப்படியே அமுல்படுத்துறாங்க. நம்ம நிலைமை என்ன? விளங்கி வாரிசு முறையில் Islam நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு Islam? நமக்கு வீடு வாச சொத்து சுகம் கிடைக்கிற மாதிரி Islam உம் கிடைச்சு போச்சு. இதுக்காக நம்ம ஆராய்ச்சி பண்ணோமா, உழைச்சோமா, சிந்திச்சோமா? இல்ல. உழைக்காம கிடைச்சா எப்படி அதுக்கு மரியாதை தெரியும் நமக்கு? லாட்டரி சீட்ல 1 லட்ச ரூபா விழுந்தா அவனுக்கு அந்த ரூபாயோட மதிப்பு தெரியுமா? 10,000 ரூபாய் உழைச்சு சம்பாதிக்கிறவன் அதை மதிச்சு பேணுவான். 1 கோடி ரூபாய் லாட்டரியில அடைஞ்சவன் ஒரு மாசத்துல விட்டுட்டு பழைய தொழிலுக்கு போயிருவான். அப்ப வந்து அந்த என்னன்னா கஷ்டப்படாம வந்தது. அப்ப Islam ங்கிறது நமக்கு கஷ்டப்படாம வந்ததுனால, விளங்காம வந்ததுனால, சிந்திக்காம வந்ததுனால, எதை திணிக்கப்பட்டு வந்ததுனால நமக்கு அதை ஃபார்மாலிட்டியா தான் அதை வச்சிருக்கமே தவிர அது உயிரோட்டமா நம்ம ஒண்ணுமே செய்யறது இல்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி மதிப்போம். என்ன மதிப்போம்? ஸலவாத்து சொல்லுவோம், அவர்கள் பேரை கேட்டவன் அப்படி புரிச்சு போயிருவோம், அவர்களை யாராவது திட்டுனாண்டா அப்படி கொந்தளிச்சு போயிருவோம், பெற்ற தாய் தந்தையை விட கூடுதலா வந்து அவங்கள புகழ்ந்து பாடுவோம், பேசுவோம், எல்லாம் செய்வோம். ஆனா அவர்கள் இதை சொன்னார்கள்னு செய்ய மாட்டோம். இதை செய்யின்னு சொன்னாங்கன்னு செய்ய தயாரா இல்லை, இதை செய்யாதுன்னு சொன்னா விட தயாரா இல்லை. இது இருக்கா இல்லையா? கல்யாண பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு அன்னைக்காகும் என் சுண்ணத்திங்கிறோம், திருமணம் என்னுடைய சுண்ணத்துன்னு சொல்லிக்கிட்டே அங்க அம்புட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தமா செய்வோம். வரதட்சணை வாங்குவோம், ஆடம்பரம் பண்ணுவோம், கூத்துக்குமாலம் போடுவோம், என்னென்னலாம் தடை செய்யப்பட்ட அம்புட்டும் செஞ்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ்வை மதிப்போம். ஏன் அஸ்திவாரம் இல்லாம மேல உட்கார்ந்துட்டு இருக்குங்க? எதனால இதெல்லாம் ஏற்படுது? ஆழமா பதியல, அஸ்திவாரம் இல்ல, சும்மா ஃபார்மாலிட்டியா உட்கார்ந்துட்டு இருக்கு. விளங்கினோம்னா அஸ்திவாரம் பலமா போயிடும். பலமான அந்த நம்பிக்கை ஊடுருவி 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 இதயத்தின் அடித்தளத்துல பதிஞ்சிருச்சுன்னு வைங்க, குடும்ப இயலாது, அசைக்க இயலாது, ஆட்ட இயலாது. நம்ம எப்படி இருக்கு? மேல மண் தரையில கட்டப்பட்ட வீடாக இருக்கிறது, மேலதிக்கு வச்சிருக்கிறோம், அஸ்திவாரமா தோண்டல, ஒரு காத்து பிரட்டி விட்டு போயிடுது. பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு பாக்குறீங்களா இல்லையா? நம்முடைய ஈமான பறிக்கிறதுக்கு பெரிய பெரிய விஷயமா அணுகுண்டையா போடணும்? ஒண்ணு வேண்டியது இல்ல. ஒரு தலைவலி நம்ம ஈமான உடனே போய்க்கிறோம். தலைவலிக்குன்னு வைங்களேன், 2 நாள் தலைவலி, மாத்திரை போட்டு போகல, உடனே என்ன பண்ணுவோம்? எந்த வழியில எனக்கு போனாலும் பரவாயில்ல, 1000 பேர்கிட்ட போவோம், மந்திரவாதிட்ட போவோம், அங்க போவோம், இங்க போவோம், இறந்தவர்கிட்ட போவோம், உசுரோட எல்லாத்தையும் தயாரா இருக்கணும். எனக்கு அது ஈமான் போனா பரவாயில்ல, நம்புறோமா இல்லையா? ஒரு தலைவலி நம்மளை பரட்டி விட்டுருத. ஒரு வறுமை, ஒருவேளை சாப்பாடு இல்ல, மாறிடுறோமா இல்லையா? ஒருவேளை சாப்பாடு நம்முடைய நாணயத்தை நேர்மையும் கூட மாத்திருது. ஒரு வேளைக்கு சாப்பாடு கிடைக்கல, ரெண்டு வேளை சாப்பிடல, காப்புறம் செய்வோமா? மோசடி செய்வோமா? வாங்கின கடனை ஏமாத்திடுவோமா? அவன் சொத்தை நம்ம தின்றுவோமா? எதுக்கு இந்த ஒருவேளை சோறு கிடைக்கல? என்ன ஒருவேளை சாப்பாடு இல்லைன்ற உடனே நம்ம அப்படி மாறிக்கிறோம். நம்பிக்கை இல்லை Islam த்தின் மேல, நமக்கு நம்பிக்கை இல்லை. சொன்னது ஃபார்மாலிட்டிக்கு நம்புறோம். எந்ததுக்கு நம்ம Islam த்தை வச்சிருக்கிறோம்? நான் பார்த்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை நமக்கு Islam தேவைப்படுது. பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு எதுக்கு தேவை இருக்குது? மூத்தா போனவன ஆடு மாடு மாதிரி புதைச்சிடக்கூடாது. ஏதோ மக்கள்லாம் அழகா குளிப்பாட்டி கபன் போட்டு தூக்கிட்டு போய் ஜனாசா தொழுவிச்சு அடக்கம் பண்ணணும். இதுக்கு இந்த சமுதாயத்தில் இருந்தா தான் சரியா வரும். அதுக்கு தான் Islam நமக்கு தேவைப்படுது. அது ரெண்டாவது எதுக்கு தேவைப்படுது? சொத்து பங்கு வைக்கிறதுக்கு. இந்த மதரசாக்கள்ல நாங்கெல்லாம் மதரசாவில் இருக்கும்போது ஃபத்வா கேட்டு கேள்விகள் கேட்டு அனுப்புவாங்க. என்ன பத்துவா வருங்கிறீங்க? எப்படி தொழுவுறதுன்னு பத்துவா கேட்பாங்களா? அதெல்லாம் வராது. நோன்பு எப்படி வைக்கிறது அதுக்கெல்லாம் பத்துவா கேட்க மாட்டாங்க. ஹஜ்ஜிக்கு போனா என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஒரு பத்துவம் யாருமே கேட்க மாட்டாங்க. என்ன பத்துவா வரும் தெரியுமா? எல்லாம் பங்கு வைக்கிற பத்துவா தான். என்ன பத்துவா? எங்க வாப்பா இறந்து போயிட்டாரு, எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? எங்க பாட்டி மௌத்தா போயிட்டாங்க, எவ்வளவு கிடைக்கும்? எங்க சின்னப்பாவுடைய பெரியப்பாவுடைய அண்ணன் மௌத்தா போயிட்டாரு, அதுல எனக்கு பங்கு இருக்குதா? இந்த மாதிரியான கேள்விகள் தான் வரும். இதை தவிர வேற எதுக்கு நமக்கு இந்த மார்க்கம் தேவையில்லை. ஏன்? அதுக்குத்தான் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஆழத்துல பதியில இந்த மார்க்கம் எதுக்கு வந்து அல்லாதான் இதை தந்தான்னு நினைச்சா அப்படி இருப்போமா? Quran ஐ மதிக்கிறோம், Quran ஐ மதிக்கிறதெல்லாம் குறையெல்லாம் கிடையாது. பட்டு துணியை சுத்துறோம், உயரமான இடத்துல வைக்கிறோம், அதை கால் நீட்ட கூடாதுங்கிறோம். இதான் நமக்கு சொல்லி தந்தாங்க, அதுல கரெக்டா இருக்கிறோம். இது அல்லாட்டேன்னு வந்த ஆர்டர், கட்டளைகள், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்கள், அல்லாஹ் நம்மோட பேசக்கூடிய பேச்சுக்கள் அப்படின்னு நம்புனா அதுல உள்ள ஒவ்வொன்றையும் கடைபிடிக்கணும்லங்க. கடைபிடிக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒவ்வொரு கட்டளையும் கடைபிடிக்கிறோமா? இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனிங்கிறானே, அல்லாஹ்வை நீங்கள் விரும்புறதா இருந்தா என்னை பின்பற்றுங்கள்னு சொல்ல சொல்றானே. அப்ப அல்லாஹ் விரும்புனா அவங்களை பின்பற்றணும்லங்க. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனாங்கிறானே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குங்கிறானே. முன்மாதிரி நம்ம எடுத்துருக்கோமா? கிடையாது. முன்மாதிரி யார் யாரோ புகழ்ந்து பாராட்டுவோம். எந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம இருக்கிறோம்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடும் போது கூட தண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த படம் வேணுமா அந்த படம் வேணுமான்னு கேட்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் மதிக்கிறோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளுங்கிற பேர்ல ஊர்வலம் போகும்போது கூட 5 வேளை தொழுகை விட்டுட்டு ஊர்வலம் போயிட்டு இருக்கிறோம். நடக்குதா இல்லையா நாட்டுல? அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நம்ம இடத்துல அஸ்திவாரம் சரியில்லை. இது அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறாங்கிறத நீங்க நம்பணும். எப்படி நம்பணும்? அசைக்க முடியாத ஒண்ணு ஒண்ணும் ரெண்டுன்னு எப்படி நம்புறீங்க அப்படி நம்பணும். ஒண்ணு ஒண்ணு ரெண்டுன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருமா? ஒரு வாத்தியார் வந்து இல்ல ஒண்ணு ஒண்ணு மூணு தாங்கிறாரு. பெரிய அறிஞர், உலகத்திலே பெரிய அறிஞர் வந்து சொன்னாலும் மாறு இயலாது. ஒண்ணு ஒண்ணு மூணுங்கிறாரு. அவனுக்கு லூசு பிடிச்சது இயல தவிர ஒண்ணு ஒண்ணு ரெண்டு உங்களுக்கு மாத்த இயலாது. ஒண்ணு ஒண்ணு ரெண்டுங்கிறதுல நீங்க எவ்வளவுக்கு உறுதியா இருக்கிறீங்களோ அதை விட உறுதியா அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுல இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், ஒருத்தனா இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், அதுல அந்த அளவுக்கு உறுதியா இருக்கணும். இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அதுல உறுதியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்பதை நம்புகிறது அளவுக்கு நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி உறுதியாக வைக்கிற நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்குமையானால் இந்த உலகத்துல உள்ள எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் எந்த பிரச்சனைகளும் நம்முடைய அடிப்படையை தகர்க்கவே செய்யாது, நம்முடைய ஈமான பாதிக்கவே செய்யாது, நம்முடைய உறுதியை குலைக்கவே செய்யாது. அப்படி அப்படி ஸ்டெடியா நிற்போம். உலகமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்படியும் மனிதர்கள் இருக்க முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு என்ன செய்வோம், நம்ம உறுதியாக நிற்போம். அந்த மாதிரியான உறுதி வர வேண்டுமானால் அல்லாஹ் சொல்றபடி விளங்கி பின்பற்றுங்கள், சிந்தித்து பின்பற்றுங்கள். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை ஆராய்ச்சி செய்து பின்பற்றுங்கள். எப்படி ஆராய்ச்சி செய்வது? திருக்குரான் நெடுகிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள் நெடுகிலும் இதற்கு ஏராளமான முன் அறிவிப்புகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொன்றையும் பார்க்கிறோம், சொன்னது சொன்னபடி நிறைவேற காட்சிகளை பார்க்கிறோம். இந்த காட்சிகளை பார்த்து கண்டிப்பா இது மனித வார்த்தை இல்லை, இவர் சராசரி மனிதர் இல்லை, இது மனிதனால் உண்டாக்கப்பட்ட மார்க்கம் இல்லைங்கிறத சந்தேகத்துக்கு இடமில்லாம அறிந்து கொள்ளலாம். அத்தகைய முன் அறிவிப்புகளை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நேற்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகள், அவற்றை அடிப்படையாக கொண்டு நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகள் என்று சொன்னால், அவர்கள் இந்த உலகத்திலே வாழும்போது செய்த முன் அறிவிப்புகள் அவர்கள் காலத்திலேயே நிறைவேறி இருக்கின்றன. இத்தகைய முன்னறிவிப்புகளும் உள்ளன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு சில நாட்களில், சில மாதங்களில், சில வருடங்களில் நபித்தோழர்களுடைய காலங்களிலே நிறைவேறிய முன்னறிவிப்புகளும் உள்ளன. அவர்களுடைய முன் அறிவிப்புகளிலே நம்முடைய காலத்திலே, நமக்கு தெரிந்த காலத்திலே நிறைவேறிய முன்னறிவிப்புகளும் இருக்கின்றன. அவர்கள் செய்த முன்னறிவிப்புகள் இதோ நாளையோ நாளைய மறுதினமோ நிறைவேறிவிடும் என்று நினைக்கக்கூடிய முன்னறிவிப்புகளும் இருக்கின்றன. இப்படி எல்லா விதமான முன்னறிவிப்புகளையும் தான் இந்த ரமலான் தொடர் நிகழ்ச்சியிலே நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழும்போது தம்மை அல்லாஹ்வுடைய தூதர் என்று பிரகடனப்படுத்தினார்கள். தமக்கு அல்லாஹ்விடமிருந்து வருகிற செய்தியிலே ஒரு உத்தரவாதம் இருப்பதை உலகத்திற்கு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? மனிதர்களாகிய உங்களால் என்னுடைய உயிருக்கு எந்த இடையூறும் செய்ய இயலாது என்று தெளிவான செய்தி தமக்கு வருவதாக மக்களுக்கு அறிவித்தார்கள்.
உலகத்தில் யாரும் அறிவிக்க முடியாத ஒரு அறிவிப்பு. எந்த தலைவராவது ஒரு சீர்திருத்தத்தை பேசுகிற தலைவர், மக்களிடத்திலே சகஜமாக நடமாடுகிற ஒரு தலைவர், உங்களால் என்னை எதுவுமே செய்ய முடியாது என்று அறிவிக்கவே இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், திருக்குரானிலே 5வது அத்தியாயம் 67வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உமது இறை